எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் சமத்துவம் பெறுதல் என்ற பாடப்பகுதியில் உள்ள முக்கிய குறிப்புகள் வினாவிடை வாயிலாக. சமத்துவம் பெறுதல். மற்றவர்களை பற்றி எதிர்மறையான அல்லது தாழ்வான முறையில் கருதுவது பாரபட்சம். பாரபட்சம் என்ற சொல் எதனை குறிக்கிறது? முன்முடிவு. பாரபட்சம் எதன் மீது காணப்படுகிறது? பாலினம், இனம், வர்க்கம், மாற்றுத்திறனாளி. முன்முடிவு வலுவாக உள்ளபோது உருவாவது ஒத்த கருத்து. தவறான கண்ணோட்டம் அல்லது ஏதோ ஒன்றை பற்றிய தவறான கருத்தாவது ஒத்த கருத்து. ஒருவரை மற்றொருவருடன் பாகுபாடுடன் நடத்துவது. ஒருவருடன் மற்றொருவர், அதாவது ஒருவரை மற்றொருவர் பாகுபாடுடன் நடத்துவது சமத்துவமின்மை. மக்களுக்கு எதிர்மறையான செயல்கள் பாகுபாடு, நிறம், வர்க்கம், மதம், பாலினம். அடுத்து நெல்சன் மண்டேலா 27 ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு பிறகு விடுதலையான ஆண்டு 1990. அடுத்து தென்னாப்பிரிக்காவில் இனவெறிக்கு முடிவு கட்டியவர் நெல்சன் மண்டேலா. Nelson Mandela. அடுத்து எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் பாகுபாடு காட்டக்கூடாது என்று கூறும் சட்டப்பிரிவு 15இல் 1. தொழில் அடிப்படையில் பல்வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்தது வர்ணாசிரம். அடுத்து பாபா சாஹேப் என அழைக்கப்பட்டவர் PR Ambedkar. Ambedkar MA பட்டம் பெற்ற ஆண்டு 1915. 1915. அடுத்து அம்பேத்கர் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் PhD பட்டம் பெற்ற ஆண்டு 1927. அம்பேத்கர் லண்டன் பொருளாதார பள்ளியில் பெற்ற பட்டம் DSc. DSc.
இந்திய அரசியலமைப்பின் தந்தை அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவர் அம்பேத்கர். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1990. இந்தியாவில் ஜாதி ஒடுக்குமுறைக்கு முன்னோடியாக இருந்தவர் அம்பேத்கர். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற சட்டப்பிரிவு 14. அரசியலமைப்பு என்பது விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளின் சட்ட வடிவமைப்பு. எந்த சட்டப்பிரிவின்படி தீண்டாமை ஒழிக்கப்பட்டது? சட்டப்பிரிவு 17. பாலின அடிப்படையில் நடத்தப்படும் பாகுபாடு பாலின பாகுபாடு. ஏபிஜே அப்துல் கலாமிற்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1997. விஸ்வநாதன் ஆனந்த் முதன் முதலில் கிராண்ட் மாஸ்டரான ஆண்டு 1988. இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு கேரம். அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறந்த இடம் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது? 15இல் 1. அடுத்து 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான கல்வியறிவு பெற்ற மாவட்டம் கன்னியாகுமரி. பிறரை பற்றி எதிர்மறையாக மதிப்பிடுதல் பாரபட்சம். தவறான பார்வை, தவறான கருத்து, ஒத்த கருத்து. மற்றவர்களை காட்டிலும் சிலரை தாழ்வாக நடத்துவது பாகுபாடு. பிரிவு 14 என்பது சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பிரிவு 17 என்பது தீண்டாமை ஒழிப்பு. தீண்டாமை ஒழிப்பு. அடுத்து ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை முதன் முதலில் பெற்றவர் விஸ்வநாதன் ஆனந்த். இது பார்த்தீங்கன்னா தற்போது தயான்சந்த் கேல் ரத்னா விருது என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து 2016ஆம் ஆண்டு ரியோ பாராலிம்பிக் உயரம் தாண்டுதலில் தங்கப்பதக்கம் வென்றவர் மாரியப்பன் தங்கவேலு. விஸ்வநாதன் ஆனந்த் பத்ம விபூஷன் விருது பெற்ற ஆண்டு 2007.
பாரபட்சம் உருவாவதற்கான காரணம் என்னென்ன? சமூகமயமாக்கல், நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, பொருளாதார பயன்கள், சர்வாதிகார ஆளுமை, இன மைய கொள்கை, கட்டுப்பாடுடனான குழு அமைப்பு, கட்டுப்பாடான குழு அமைப்பு, முரண்பாடுகள். இவை ஏழும் தான் இந்த பாரபட்சம் உருவாவதற்கான காரணங்கள். அடுத்து 2011ஆம் ஆண்டு எழுத்தறிவு விகிதம் அதிகம் உள்ள மாவட்டம் கன்னியாகுமரி வந்து பார்த்திங்கன்னா 91.75% வந்து 2011ஆம் ஆண்டு கணக்குப்படி. சென்னை 90.18%, தூத்துக்குடி 86.16%, நீலகிரி 85.20%. அடுத்து 2011ஆம் ஆண்டு எழுத்தறிவு விகிதம் குறைவான உள்ள மாவட்டம் தருமபுரி வந்து 68.54%, அரியலூர் 71.34%, கிருஷ்ணகிரி 71.46%, விழுப்புரம் 71.88%. அடுத்து 2011ஆம் ஆண்டு பாலின விகிதம் அதிகமுள்ள மாவட்டம் நீலகிரி 1041, தஞ்சாவூர் 1031, நாகப்பட்டினம் 1025, தூத்துக்குடி 1024. அதாவது இது வந்து பாலின விகிதம்னா ஆண்களோ பெண்களோ 1000க்கு இவ்வளோ பேர் அதிகமாக இருக்கிறது பாலின விகிதம் அதிகமுள்ள மாவட்டம். அதே மாதிரி பாலின விகிதம் குறைவாக உள்ள மாவட்டம் 2011 கணக்கெடுப்பின்படி தருமபுரி 946, சேலம் 954, கிருஷ்ணகிரி 956, ராமநாதபுரம் 977. பாலின அடிப்படையில் ஒத்த கருத்து உருவாதல் பெரும்பாலும் சித்தரிக்கப்படுவது திரைப்படங்கள், விளம்பரங்கள், தொலைக்காட்சி தொடர்கள். ஏபிஜே அப்துல் கலாம் எழுதிய புத்தகங்கள்: இந்தியா 2020, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், mission India, the luminous spark. India 2020, Agni Siragugal, எழுச்சி தீபங்கள், mission India, the luminous spark. நன்றி.